World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிடம் சம்பந்தமான ஒரு சிறு குறிப்பு நமது நாமக்கல் மாவட்ட தலைவர், தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் பொறுப்பாளர் ஜெயந்தி ஸ்ரீ அவர்கள் வந்து இப்போ உங்ககிட்ட பேச போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் முதல் தெய்வமான தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிடத்தில் இதுவரை எனக்கு வழிகாட்டிய ஜோதிட குருமார்களையும் வணங்கி, என் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். என் பெயர் எஸ் ஜெயந்தி ஸ்ரீ. நான் நாமக்கல்லேருந்து வரேங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனி பகவானை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பொதுவாகவே எல்லாருக்குமே சனி பகவான் அப்படின்னாலே ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனி பகவான் வந்தாலும் சரி, சனி பகவானோட திசா புத்தி எது நடந்தாலுமே மக்கள் வந்து கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட எனக்கு வந்து ஏழரை நடக்குதுமா, அதுவும் இப்போது ஒரு 10 நாளாக மீன ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இப்போ ஏழரை ஆரம்பிச்சிருச்சே, நான் என்ன கஷ்டப்பட போகிறேன்னா அப்படின்னு. இருக்கிற பிளானட்லேயே என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தாங்க நம்ம வாழ்க்கைனா என்ன, நமக்கு பெரிய ஒரு வழிகாட்டி. நல்லது என்ன கெட்டது என்ன அத்தனையும் புரிய வைக்கிறவரே அவரு தான். கர்மக்காரகனும் அவரு தான், தொழில் ஸ்தானாதிபதியும் அவரு தான். அவர் வந்தால் மட்டும்தான் வாழ்க்கைனா என்ன, நாம் எந்த பாதையில் போயிட்டுருக்கோங்கிறத கண்டிப்பாக உணர வைப்பார். அவர் வந்துட்டாருன்னா யாரும் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருக்கணும். அப்போ நிறைய டெஸ்ட் வைப்பார் நமக்கு. நம்ம இருக்கிற இப்போ போயிட்டுருக்க பாதையிலே பர்ஃபெக்டாக போகிறோமா அப்படிங்கிறதுக்கு நிறைய பரீட்சை கொடுப்பாரு. அதில் நாம் எப்படி இருக்கோமோ அதே நேர்மையான வழியில் போயிட்டோம்னா கண்டிப்பாக காப்பாற்றி விடுவார். அப்போ சனி பகவானோட திசா புத்தி நடந்தாலும் சரி, ஏழரை சனி பகவான் வந்தாலும் சரி, நாம் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் உடல் ஊனமுற்றவங்க, சாக்கடை சுத்தம் பண்ணுறவங்க, குப்பை அள்ளுறவங்க, இவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஏழ்மை நிலையில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். பொதுவாகவே மகர ராசி கும்பராசி நேயர்கள் இதை லைஃப் லாங் ஃபாலோ பண்ணணும். இது வந்து எல்லாருமே செய்ய வேண்டிய விஷயம். அதே மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஜிஹெச் போய் அங்கே எத்தனையோ பேர், நான் இது வந்து பண்ணிகிட்ருக்கேன், நல்லாவே இருக்கேன். நிறைய என்னுடைய கிளைண்ட்டுக்கும் நான் சொல்கிறேன், வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் போனீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுக்கே வசதி இல்லாத ஏழ்மையான வயசானவங்களாம் நான் பார்க்குறேன். அவங்க இங்கே சாப்பாடு போடுறாங்கம்மா, தங்கிறதுக்கு எனக்கு இடம் இருக்குங்கிற அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து அங்கேயே ஜிஹெச்லேயே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு என்ன உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு வந்தாலே போதும். அவருடைய பாதிப்புலேருந்து நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பாதிப்புலாம் கொடுக்கறதில்ல நமக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி டெஸ்ட் வைக்கிறாரு, அதில் நம்ம எல்லாருமே பாஸ் ஆயிடலாம். இப்போது இன்னைக்கு சனி பகவானோட சனிக்கிழமைனால இது சொல்கிறேன். அதே மாதிரி பொதுவாக ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, எந்த திசா புத்தி நமக்கு சப்போர்ட் இல்லாத திசா புத்திகள் அப்படின்னு நடந்தால் கூட நம்ம ஒரு 4 விஷயம் ஃபாலோ பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம எப்படியாவது மீண்டு வந்துடலாம். ஒன்று, நம்ம தாய் தந்தையரை அவங்கள கவனிச்சுக்கணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி குருமார்களை, நமக்கு வழிகாட்டிய குருமார்களை நினைக்கணும். அதையும் தாண்டி பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த எந்த சப்போர்ட் இல்லாத திசா புத்தி நடந்தாலும் என்ன அப்படின்னா, நம்மளுடைய லக்னாதிபதி, நம்ம பிறந்த கிழமை, நம்ம ராசி, நம்ம நட்சத்திரம், இதை 4 விஷயங்களையும் லைஃப் லாங் நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், கஷ்டம் வராதுன்னு நான் சொல்லலை, வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கடவுள் கொடுத்துருவாங்க, நம்ம கூடவே நிற்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், மோஸ்ட்லி பர்த்டே அன்னைக்கு தான் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். பர்த்டே அன்னைக்கோ நம்ம பிறந்த கிழமை அன்னைக்கோ அசைவம் சாப்பிடாம இருந்தாலே வாழ்க்கையில் நம்ம வந்து எந்த விதமான பிரச்சனைகளையும் பார்க்காம போயிட்டே இருக்கலாம். இது ஒரு சின்ன விஷயம்தான், எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த கனகாம்பாள் மேடம்க்கு ரொம்ப நன்றி. என்னுடைய தொலைபேசி எண் 88 70 70 50 89. நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நாம் பிறப்பு எடுப்பதற்கு காரணமாக இருப்பதே வந்து பிறவி கர்மா தான். அந்த கர்மாவுடைய அடிப்படையில் தான் நாம் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். இனி இந்த பிறவியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கடவுள் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டார். நீ ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி தான், எப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே இருக்கிற மாதிரி, பிறந்ததனுடைய நோக்கம் என்ன, நீ எதை அடையணும், எதை செயல்படுத்தணும், எதை முடிச்சுட்டு திருப்பி என்னுடைய இடத்துக்கு நீ வந்து சேரணும்னு ஆல்ரெடி கடவுள் முடிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னொன்று என்னென்னா, நமக்கு வந்து விருப்பும் வெறுப்பையும் நம்மளுடைய சாய்ஸாக கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப அந்த வழியில் நம்ம போகும்போது ஒரு சில தடைகள், தாமதங்கள், அடுத்தது வந்து கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு வரும் வாழ்க்கையில். அப்படிங்கிறப்ப அதை தாண்டி நம்ம மேலே முன்னேறி போகும்போது தான் நம்ம வாழ்க்கை வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி.